డాడ్ చాలేలజర్ ఎస్ఆర్టి హెల్త్ క్యాట్ 2015 வரைக்குமே டார்ஜோட பவர்ஃபுல் கார்னா அது சேலஞ்சர் மட்டுமா தான் இருந்துச்சு ஆனா ஃபோர்டு மஸ்டாங் அப்புறம் செவியோட கேமரோட காம்படிஷனால டார்ஜ்க்கு ஒரு பிரெஷர் பில்ட் ஆனிச்சு சோ இது எல்லாத்துக்குமே புல் ஸ்டாப் வைக்கணும்னு டார்ஜ் டிசைன் பண்றாங்க அதுதான் ஹெல்கேட் கேட் அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் மாஸ் ப்ரொடக்ஷன் கார்ல செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஹார்ஸ் பவருக்கு மேல கொடுத்த பிராண்டு தான் டார்ஜ் இந்த ஹெல்கேட் லான்ச் ஆன உடனே யுஎஸ் மசில் கார் மார்க்கெட்ல பவர் வார் ஸ்டார்ட் ஆயிடுச்சு வி எலெக்ட்ரிக் எலக்ட்ரிக் ஏரா வரும்னு தெரிஞ்சு டார்ஜ் ஒரு ஃபுல் மேட் மசில் காரை ரெடி பண்ணாங்க அது ஹெல்த் கேட்டுங்கிற பேர்ல ஒரு அரக்கனா உருவாய் நின்னுச்சு அப்படின்னா சூப்பர் சார்ஜர் ப்ளஸ் சில பேர் இதை சொன்னாங்க இந்த காரோட

அப்படியேப்பட்ட மூர்க்கத்தனமான கார் தான் இந்த ஹெல்கேட் இந்த ஹெல்கேட்டோட ரோரிங் சவுண்ட்ல ஸ்ட்ரீட்டே அலரும் அதுக்கு ரீசன் இந்த கார்ல யூஸ் பண்ண சூப்பர் சார்ஜர் தான் இந்த சூப்பர் சார்ஜர் இந்த ஹெல்கேட்டோட ட்ரேட் மார்க்கும் கூட லைட்டா திராட் புஷ் பண்ணா போதும் உங்களை சைட் வேலை இழுத்துட்டு போயிடும் ஆனா ஸ்ட்ரைட் லைன்ல இதுதான் கிங்கு இந்த காரோட டாப் ஸ்பீட நீங்க அச்சீவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சைட்ல எவன வந்தாலும் ஓரம் போடான்னு தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கும் தலைவனோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இருக்கும் அதுல எந்த டவுட்டுமே கிடையாது இந்த கார் ரோட்ல வரும்போது இந்த காரோட ரோரிங் சவுண்ட்ல இது காரா இல்ல ஃபைட்டர் ஜெட்